ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோகன். இப்போ என்ன பார்க்க போகிறோம், நிஃப்டியோட இண்டெக்ஸ் லெவல்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க, ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட இண்டெக்ஸ் லெவல்ஸ், ஓகேங்களா? இந்த லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆக்டிவ் ஆகும். எப்படி ஆக்டிவ் ஆகும்னா, இப்போ மிடில் ஓப்பன் ஆகிருக்குன்னா மார்க்கெட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த சாரி இந்த ஆரஞ்சு லைனில் ஓப்பன் ஆச்சுனாவே என்ன ஆகும்னா மார்க்கெட் மேலே போக ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல ஓப்பன் ஆச்சுன்னா இந்த ஆரஞ்சு லைனில் சாரி எல்லோ லைனில் எல்லோ லைன்லேருந்து கீழே வர ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? ஒருவேளை மிடில் ஓப்பன் ஆகி இந்த க்ரீன் லைனை டச்னா ஆச்சுன்னா என்ன வரும்னா அங்கேருந்து ஒரு ரிவர்சல் கொடுக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி கீழே இருக்க இந்த க்ரீன் லைனை டச் ஆச்சுன்னா இங்கேருந்து ரிவர்சல் கொடுக்கும், ஓகேங்களா? கேண்டில் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ லைன் என்ன நடக்கும்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுவும் ஒரு ரெசிஸ்டன்ஸு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அது என்ன எப்படி ஆக்டிவ் ஆகும்னா இது பிரேக் ஆச்சுன்னா ரீடெஸ்ட் பண்ணிட்டு தான் மேலே போகும். அதே மாதிரி கீழே பிரேக் ஆனாலும் ஒரு ரீடெஸ்ட் பண்ணிட்டு தான் கீழே போகும். இது வேணும்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இதுதான் நடக்கும், ஓகேங்களா? உங்களோட சார்ட்டில் வந்து இதெல்லாம் ட்ரா பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிஃப்டியோட ஆப்ஷன் லெவல்ஸ் பார்க்கலாம். நிஃப்டியோட ஆப்ஷன் லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு, இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு, ஓகேங்களா? கால் புட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாறு இரநூத்தி பதினாறு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகி இரநூத்தி பதினாறு போச்சுன்னா, நூற்றி பதினாறில் ஓப்பன் ஆகி இரநூத்தி பதினாறு போச்சுன்னா இந்த இடம் என்ன ஆகும்னா ஐம்பத்தி ஏழு வந்துடும், ஓகேங்களா? அப்போ ஐம்பத்தி ஏழு வரும்போது என்ன ஆகும்னா இந்த இடத்துலேருந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்டிவ் ஆகி மேலே போகும். இந்த இடம் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆக்டிவ் ஆகும், அதாவது வந்து கீழே வர ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? ஒருவேளை இது வந்து ஐம்பத்தெட்டில் வந்துச்சுன்னா இந்த இடம் இது என்ன ஆகும்னா இது இரநூத்தி பதினாறு போகும், ஓகேங்களா? நீங்கள் உங்களோட சார்ட்டில் ட்ரா பண்ணி இது செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை இந்த ப்ளூ லைன்லாம் கிராஸ் பண்ணிச்சுன்னா இது புட் சைடில் ஓப்பன் ஆச்சுன்னா இது புட் சைடில் வந்து நல்லா ஒரு டவுன் ட்ரெண்டாக இருக்கும். இது டெய்லி நடக்குது, செக் பண்ணி பாருங்கள். இரநூத்தி பதினாறு கிராஸ் பண்ணி மேலே போச்சுன்னா நல்லா ஒரு டவுன் ட்ரெண்டாக இருக்கும். அதே மாதிரி கால் ஆப்ஷன் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நல்லா ஒரு ப்ளூ லைனை கிராஸ் பண்ணி நல்லா ஒரு அப் போச்சுன்னா நல்லா ஒரு அப் ட்ரெண்டுக்கான சான்ஸ் அதிகம். ஓகேங்களா? இது வந்து காலை செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து இருபத்தி மூணு நானூறு கால் ஆப்ஷன், இருபத்தி மூணு ஐநூறு புட் ஆப்ஷன். ஓகேங்களா? இதில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி மூணு. ஓகேங்களா? இது ஒரு ஃப்ளோட் லைன் மாதிரி ஆக்டிவ் ஆகும். இந்த இடத்துல ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இங்கேருந்து கீழே எண்பத்தி ரெண்டுக்கு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டுக்கு போகும். ஓகேங்களா? அப்படி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு போக சொல்ல இங்கே என்ன ஆகும்னா இது சப்போர்ட் ஆக்டிவ் ஆகும். இங்கேருந்து மேலே வரும், இது வந்து கீழே வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இங்கே நூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஓப்பன் ஆகி கீழே வர ஆரம்பிச்சுன்னா இங்கே எண்பத்தி ரெண்டுக்கு வரும். இது வந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்றுக்கு போக ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன நடக்கும்னா இங்கேருந்து ஒரு சப்போர்ட் ஆக்டிவ் ஆகி இது மேலே வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் இந்த இரநூத்தி எண்பத்தி ரெண்டை கிராஸ் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் வந்து ஒரு புட் நல்லா ஒரு டவுன் ட்ரெண்ட் புட் சைடில் இந்த மாதிரி போச்சுன்னா. ஓகேங்களா? இந்த சைடில் இரநூத்தி எண்பத்தி ரெண்டை கிராஸ் பண்ணி மேலே போச்சுன்னா நல்லா ஒரு அப் ட்ரெண்டுக்கான சான்ஸ். ஓகேங்களா? சரி, இது வந்து உங்களை சார்ட்டில் ட்ரா பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இது எல்லாமே எஜுகேஷனுக்காக தான். நீங்கள் உங்களோட சார்ட்டில் ட்ரா பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மிக்க நன்றி.